கோடை காலத்தில் பித்த உடம்பு உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக என்ன வரும்னா கண் எரிச்சல் வரும். அடுத்தது மூல நோய் வரும். பட்டெக்ஸ்லாம் அப்படியே எரிய ஆரம்பிச்சிடும். ஆசன வாயெல்லாம் கடுப்பாக இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் என்ன தான் வந்து உணவுகள் அப்படி இப்படின்னு போனாலும் பித்த உடம்புக்கு இது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இப்போ அடிக்கிற வெயிலில் அதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு வைத்தியம் என்னென்னா, நைட்டில் படுத்து தூங்கும்போது கால்களின் அந்த கட்டை விரல், பெருவிரலில் ஏதாவது ஒரு விரலில் ஒரு ரெண்டு சொட்டு விளக்கெண்ணெய் விடுங்க. தொப்புள்ள ஒரு ரெண்டு சொட்டு விளக்கெண்ணெய் தடவிட்டு படுங்க. அஞ்சே நிமிஷத்தில் உங்கள் கண்ணில் ஏசி வந்துடும். உடனடியாக உஷ்ணத்தை குறைத்து நல்ல உறக்கத்தை வர வைக்கும். உங்களை உஷ்ண நோய்களான மல கடுப்பு, நீர்க்கடுப்பு, இந்த மூல நோய் இவைகளிலிருந்து இதை காப்பாற்றிவிடும். அதனால் விளக்கெண்ணெயை கால் பெருவிரல்லையும் தொப்புள்ளையும் ரெண்டு சொட்டு வச்சுக்கிட்டு நைட்டில் படுங்க. இந்த கண் எரிச்சல், அதுக்கப்புறம் ஆசன வாய் கடுப்பு, நீர்த்தாரை எரிச்சல் இவைகள்லாம் சரியாயிடும்.